நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணவே இல்லையா அப்படின்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க, மறந்துடாதீங்க. நீங்க என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, அடுத்தடுத்து கைதாகும் தவெக நிர்வாகிகள், அவசர அவசரமாக டெல்லி விரையும் நடிகர் விஜய். யார் காப்பாற்ற போறாங்கன்னு தெரியல, டெல்லிக்கு போகின்றார் நடிகர் விஜய். அதையெல்லாம் தாண்டி காவல்துறையானது நீதிமன்றத்தில் தன்னுடைய வாதத்தை வச்சிருக்குது. அது மட்டும் இல்ல, தவெக நிர்வாகிகள் சும்மா இருப்பாங்களா? அவங்க தரப்பு வாதத்தையும் வச்சிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, ஆதவ் அர்ஜுனா அவர்களை பொறுத்த வரைக்கும் திமுக எதிராக ஒரு ட்வீட் போட்டிருக்கின்றார். அந்த ட்வீட் ஆனது ஒட்டுமொத்தமாக விஜய சோலி முடிச்சிடும் போல இருக்குது. கரூர் விஷயத்துல தமிழக அரசாங்கமும் தமிழக காவல்துறையும் களத்தில் இறங்கி இருக்குது. ஆனால் ஆதவ் அர்ஜுனா அவர்கள் போட்டிருக்கின்ற ட்வீட்டை பார்க்கும்போது மத்திய அரசாங்கமும் களத்தில் இறங்கி விஜய் அவர்களுடைய சோழியை முடிச்சிருவாங்க போல இருக்குது. அந்த அளவுக்கு தான் என்ன பேசணும், எப்ப பேசணும், எப்படி பேசினா நம்ம தப்பிப்போம், ஏற்கனவே பிரச்சனை மாட்டியிருக்குமே, இப்ப இதை பேசலாமா என்றெல்லாம் தெரியாம எனக்கும் எழுத தெரியும் ட்விட்டர்ல அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு எக்ஸ்தல பதிவை போட்டாரு. ஆனா மாட்டிக்கிட்டாரு. ஸோ தவேகாவே வந்து பாத்தீங்கன்னா கட்சியா நீடிக்குமா இல்ல முடக்கப்படுமா என்ற சந்தேகம் தான் வந்திருக்குது. ஆதவ அர்ஜுனா அவர்களுடைய ஆர்வ கோளாறு காரணமாக ஒட்டுமொத்த கட்சிக்கும் ஆப்பாக போய் முடியும் போல இருக்குது. உள்துறை அமைச்சகமானது களத்துல இறங்கி ஆதவ அர்ஜுனாவை தட்டி தூக்குவாங்க. ஆனா அதற்கு முன்பாக தமிழக அரசாங்கமானது ஒருபோதும் ஆதவ அர்ஜுனா அவர்களை வெளியே விட மாட்டாங்க. ஸோ கலவரம் நடந்ததிலிருந்து இந்த நொடி பொழுது வரைக்கும் தவேகாவுக்கு என்ன நேர்ந்திருக்குது, தமிழக அரசாங்கம் என்ன சொல்லுது, காவல்துறை என்ன சொல்லுது, தவெக நிர்வாகிகள் என்ன சொல்றாங்க, இப்படி எல்லா விஷயத்தையும் இந்த வீடியோவில் நம்ம விரைவாகவும் மொத்தமாகவும் பார்க்க போறோம். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. முதல்ல டெல்லிக்கு விஜய் போறாரா அப்படின்னு பார்க்கும்போது டெல்லிக்கு போவதா தான் இருந்தது. ஆனா விஜயை பொறுத்த வரைக்கும் ராகுல் காந்தி கிட்ட போன் பண்ணி கேட்டிருக்கின்றார். ஏன்னா தமிழக அரசாங்கத்தினுடைய நடவடிக்கையிலிருந்து தப்பிக்க வேண்டும் என்றால் அவங்களுக்கு ஆதரவா இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட தான் பேச முடியும். அதனால தான் விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் ராகுல் காந்தி கிட்ட போன் பண்ணி எஃப்ஐஆர்லாம் போட வேணாம் சாமி, கொஞ்சம் பார்த்து செய்ய சொல்லுங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டார். யார் மீது எஃப்ஐஆர் போடக்கூடாது அப்படின்னு கேட்டா இருக்காங்க. அதுக்கு விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் எம்எல்ஏ தான், நான் தான் கட்சி தலைவர், எம்எல்ஏ எஃப்ஐஆர் போட்டால் சரியா இருக்குமா, எங்க வக்கீல் டீமை பொறுத்த வரைக்கும் ஒன்றுத்துக்கு உதவாதது, என்னை எப்படி காப்பாற்றுவாங்க, அதனால என் மீதாவது வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஐஆர் இல்லாமல் கொஞ்சம் காப்பாத்து அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆனால் ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் சாமி சட்டப்படி தான் எல்லாமே நடக்கும், ஒருபோதும் நாங்கள் சட்டத்தை மீறி செயல்படவே மாட்டோம். கரூர்ல என்ன நடந்தது, யாரால் நடந்தது, எதற்காக நடந்தது, எப்படி நடந்தது, தவெக மிஸ்டேக்கா, திமுக மிஸ்டேக்கா, இல்ல காவல்துறை மிஸ்டேக்கா, எங்களுக்கு எதுவுமே தெரியாது. நான் இங்கிருந்து ஆளுகின்ற அரசாங்கத்துக்கு ஏப்பா விஜய் எப்படியாவது காப்பாத்தி விடுங்கப்பா அப்படின்னு சொன்னேன்னா, ஒருவேளை நீதிமன்றத்துக்கு தவேகா காரங்களாகிய நீங்களே போயிருக்கீங்க, உங்களுடைய வாதத்தை அடிப்படையாக வச்சு விசாரிக்கின்ற போது தப்பு தவேகாவதா இருந்துச்சுன்னா அந்த தருணத்துல திமுக அரசாங்கத்தினுடைய ஒரு ஒருதலை பட்சமான நடவடிக்கை காரணமாக விஜயை காப்பாத்திட்டாங்க அப்படின்னு குற்றச்சாட்டு வந்தா அது எனக்கு பழியா போயிடும்பா. அதனால இருக்கின்ற ஆதாரத்தின் அடிப்படையில் சட்டப்படி தான் தமிழக அரசாங்கமானது செயல்படும். உன்னை காப்பாற்ற போய் நான் மாட்டிக்க கூடாது, அப்படி இல்லையா தமிழக அரசாங்கத்தை நான் மாட்டி விட்டுற கூடாது. சோ நீதிமன்றம் என்ன சொல்லுதோ, தமிழக அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுக்குதோ அதை நீங்க ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருந்து எதிர்கொண்டுதான் ஆக வேண்டும். அடுத்தவங்க காலில் விழத்தை விட நீதிமன்றத்தை போய் பாரியா அப்படின்னு நம்ம ராகுல் காந்தி அவர்கள் தெளிவாகவே சொல்லி போட்டாராம். ஏன்னா கூட்டணியில் இருக்கக்கூடிய திமுகவை தான் டேமேஜ் பண்றாரு, திமுக எதிராக தான் களமாடுகின்றாரு. அதனால யார் வந்து உங்ககிட்ட ஆதரவு கேட்டாலும் யாரையும் காப்பாற்ற வேண்டாம் என்று ஏற்கனவே திமுக சொல்லிவிட்டிருக்கும். அதனால தான் ராகுல் காந்தியை பொறுத்த வரைக்கும் விஜய் அவர்களுக்கு ஆதரவெல்லாம் தர முடியாத சாமி, நீ போய் வா, சட்டப்படி எதிர்கொள்ளு அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். பிறகு விஜயை பொறுத்த வரைக்கும் நம்முடைய உள்துறை அமைச்சகத்தை தொடர்பு கொண்டிருக்கின்றார். அதாவது அமித்ஷாவை சந்திக்கணும்னு பார்த்திருக்காரு, நேரம் கேட்டிருக்காரு. ஆனால் பாஜக தரப்பில் இருந்து அமித்ஷா பிஸியாகிறாரு, அவரை சந்திக்க முடியாது. நாங்க ஒரு டீமை தமிழ்நாட்டுக்கு அனுப்பியிருக்கிறோம், அவங்க நேர்மையா போய் விசாரிப்பாங்க. அந்த டீம்ல எல்லா துறை வல்லுநரும் இருக்கிறாங்க. அதனால எல்லா இடத்திலும் கருத்து கேட்பாங்க, எல்லாவற்றையும் விசாரணை நடத்துவாங்க. உங்க பக்கம் தப்பு இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், உங்க மீது நடவடிக்கை பாயும். அரசாங்கத்தின் மீது தப்பு இருந்தா அரசாங்கத்தின் மீது நடவடிக்கை எடுப்போம். அதனால யாரையும் யாரும் காப்பாற்ற முடியாதா சாமி. அதனால நாங்க அனுப்பியிருக்கின்ற குழுவானது ரெண்டே நாள்ல வேலை முடிச்சுட்டு டெல்லி திரும்புவாங்க, அதற்கு பிறகு என்ன வந்து பார்க்கலாம், இப்ப டெல்லிக்கு வர வேணாம் அப்படின்னு நம்ம விஜய் இடத்துல உள்துறை அமைச்சகமானது தெளிவா சொல்லிடுச்சான். அமித்ஷாவை சந்திக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்களாம். ஆனால் அதற்கு முன்பாக ஆடிட்டர் குருமூர்த்தி கிட்ட வந்து நம்ம விஜய் அவர்கள் பேசியிருக்கிறார். ஆடிட்டர் குருமூர்த்தியை பொறுத்த வரைக்கும் கூட்டணிக்கு வரையா சொல்லு அப்படின்னா எந்த ரிஸ்க் வேண்டுமானாலும் எடுக்கலாம். ஆனா உன்னை காப்பாத்தி விட்டோம்னா கடைசியில யாரை நீ திட்டி தீப்ப தெரியுமா, யாருக்கு எதிராக அரசியல் பண்ணுவ தெரியுமா, யாரிடம் போய் கூட்டணி வைப்ப தெரியுமா அப்படின்னு சொல்லிவிட்டு குருமூர்த்தி அவர்களை பொறுத்த வரைக்கும் பாஜக நிலைப்பாடு என்ன என்று தெரியாது. அவங்க நிலைப்பாட்டை நான் எப்படி சொல்ல முடியும்? அதனால கூட்டணிக்கு வருவதாக இருந்தால் பேசலாம், மற்றபடி பேச வேண்டியது கிடையாது. நீங்களும் எங்க வீட்டுக்கு வர வேணாம், நானும் உங்க வீட்டுக்கு வர வேணாம் அப்படின்னு போன்லயே மேட்டரை முடிச்சிட்டாராம் நம்முடைய ஆடிட்டர் குருமூர்த்தி. அதனால டெல்லி போவது உத்தியோகமாக சரியா இருக்காது அப்படின்னு விஜய் கருதுகின்றாராம். எல்லோருமே கைவிரித்து விட்டார்களாம். ஆனால் ஆதரவு வட்டமானது இன்னும் பாஜக இடத்திலிருந்து விஜய்க்கு கிடைக்கும் என்று அவர் நம்புகின்றாராம். ஆனா ரிப்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும் என்று நம்ம யூகிக்கலாம். ஏன்னா களத்துக்கு வந்த ஏமமாநிலினி குழுவானது கரூர்ல போய் பார்த்துருக்காங்க. விஜய்க்கு இடம் ஒதுக்குனாங்க இல்லையா கூட்டம் நடத்துவதற்கு, அந்த இடம் ரொம்ப சின்னது, அவர் பாப்புலரான ஸ்டாரு, அந்த இடத்துல போய் இடம் ஒதுக்கலாமா, தமிழக அரசாங்கம் தவறு செய்திருக்கிறது, பாதிப்பு அடைந்தவங்களும் அதான் சொல்றாங்க அப்படின்னு வந்து விஜய்க்கு ஆதரவான குரலாகத்தான் டெல்லியிலிருந்து வந்திருக்கின்ற டீமானது சொல்லியிருக்குது. அதே பார்வையில தான் ஆதாரங்களை திருட்டுவார்கள் என்று நாம நினைக்கிறோம். அதனால விஜய் அவர்கள் வந்து பயப்பட தேவையில்லை. பாஜக எப்படியா இருந்தாலும் சரி திமுக கிட்ட இருந்து காப்பாற்றிவிடும்.
அதே தான் விஜய் அவர்களும் நினைக்கின்றாராம். பாஜக மட்டும்தான் திமுக நெருக்கடி கொடுக்க முடியும். ஏன்னா நீதிமன்றத்துக்கு போயிருக்காங்க தவேகாக்காரங்க. ஆனால் நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய நீதியரசர் பரத்குமார் அவர்களை பொறுத்த வரைக்கும் தவேகாவை அப்படியே பிச்சு உதறிட்டார். புஷியானந்த் அவர்களா இருக்கலாம், அதோட நிர்மல்குமார் அவர்களா இருக்கலாம், ஆதவ் அர்ஜுனா அவர்களா இருக்கலாம், அவங்கெல்லாம் முன்ஜாமீன் கேட்டிருக்காங்கப்பா. கரூர் கலவரத்தின் அடிப்படையிலும் கூட்ட நெரிசல் ஏற்பட்டதன் காரணமாகவும் நாற்பத்தோரு பேர் உயிரிழந்தாங்க இல்லையா? இந்த நாற்பத்தோரு பேர் உயிரிழப்புக்கு யார் காரணமாக அமைந்தார்கள், யாருடைய செயல் தவறாக அமைந்தது அப்படின்னு சொல்லுகின்ற போது முதல் பொறுப்பா வந்து கரூர் மாவட்ட தவெக செயலாளராக இருக்கக்கூடிய மதியழகன் அவர்களைத்தான் கைது செய்திருக்கின்றார்கள். பத்து மணி நேரம் விசாரித்திருக்கின்றார்கள். பிறகு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தியிருக்கின்றார்கள். நீதிமன்றத்தில் நீதியரசர் அவர்கள் இருதரப்பு வாதத்தையும் கேட்ட பிறகு, ஏப்பா நீங்க எந்த ஆவணங்கள் வேணுமானாலும் கொடுங்க, எந்த ஆதாரத்தை வேணுமானாலும் கொடுங்க, ஆனால் நான் இந்த வழக்கில் மனசாட்சி பிரகாரம் தான் நான் வந்து தீர்ப்பு வழங்குவேன் அப்படின்னு நீதியரசர் பரத்குமார் அவர்களை பொறுத்த வரைக்கும், ஏங்க குற்றம் சுமத்தப்பட்ட தவெக மாவட்ட செயலாளர் மதியழகன் அவர்கள் பதினான்கு நாட்கள் எங்க சிறையில் அடைங்க அப்படின்ட்டாரு. அதே மாதிரி கரூர் நகர செயலாளராக இருக்கக்கூடிய பவன்குமார் அவர்களையும் பதினான்கு நாட்கள் சிறையில் அடைங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. குறிப்பா கரூர் மாவட்ட செயலாளர் இருக்கக்கூடிய மதியழகன் மற்றும் நகர செயலாளர் இருக்கக்கூடிய பவன்குமார் அவங்க குடும்பத்தினரை பொறுத்த வரைக்கும், ஐயோ எங்க கணவர்களை வந்து காவல்துறையினர் கைது செய்து போனாங்க, ஆனா எங்க கைது செய்து போனாங்கன்னு நமக்கு தெரியவே இல்லை, இப்ப எங்க வச்சிருக்காங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டாங்க. பிறகு காவல்துறை பத்து மணி நேரம் விசாரணை செய்துவிட்டு நீதிமன்றத்துக்கு கொண்டு சென்றார்கள். அங்க நீதியரசரை பொறுத்த வரைக்கும், ஏம்பா காவல்துறை உங்களை அடிச்சாங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. எங்களை யாருமே அடிக்கல, ஆனா ஒருமையில் எங்களை பேசுனாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு நீதியரசரை பொறுத்த வரைக்கும் தவறு, நீதிமன்றத்தில் வந்து கொண்டு வந்து நிறுத்துறீங்க, சிறையில் அடைக்க போறீங்க, விசாரணையா இருந்தா ஒருமையில பேசக்கூடாது, இரண்டாவது அவங்களை அடிக்கக்கூடாது அப்படின்னு நீதியரசர் வந்து பாத்தீங்கன்னா காவல்துறைக்கு உத்தரவு போட்டிருக்கிறாரு. அதனால தவெக நிர்வாகிகள் தப்பிச்சாங்க. ஆனால் இந்த ரெண்டு நிர்வாகி மட்டும் தானா வந்து பாத்தீங்கன்னா கைதாக வாய்ப்பு. இந்த கூட்டம் நடைபெறுவதற்கு மிக மிக முக்கியமான காரணமாக அமைந்தது நம்முடைய புஷி ஆனந்த் அவர்கள் தான். அதோட நிர்மல்குமார், அது மட்டும் கிடையாது, ஆதவ் அர்ஜுன் அவர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா கூட்டம் கூடிடுச்சு, நம்ம விஜய் அவருடைய வாகனமானது கூட்டத்துக்குள்ள போனா இன்னும் நெரிசல் ஏற்படும், தயவு செய்து கூட்டத்துக்குள்ள போகக்கூடாது, ஒரு ஐம்பது மீட்டர் தொலைவிலே நின்று பிரச்சாரத்தை தொடங்க சொல்லுங்க விஜய, உள்ள போனா உயிரிழப்புகள் ஏற்படும் அப்படின்னு வந்து காவல்துறை சொன்னாங்களாம். ஆனா ஆதவ் அர்ஜுன் அவர்கள் தான் இல்ல இல்ல போட்டோம் உள்ள போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை உள்ள நகர்த்திட்டு போனாராம். அப்படி கூட்டத்துக்குள்ள விஜய் வண்டி போனதுதான் உயிரிழப்பு காரணம். அந்த வண்டி போறதுக்கு காரணம் யாருன்னு கேட்டீங்கன்னா ஆதவ் அர்ஜுனா தான். அதனால ஆதவ் அர்ஜுனா அவர்கள் தட்டி தூக்கி உள்ள வைங்க அப்படின்னு ஆதவ் அர்ஜுனா அவர்களை பிடிப்பதற்கு களத்துல இறங்கியிருக்காங்க.
ஆதவ் அர்ஜுனா அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ட்வீட் போட்டிருக்கிறாரு. அந்த ட்வீட் என்ன என்பதை பற்றி நான் உங்ககிட்ட இப்போது படிக்கிறேன், கேளுங்க. எப்படி தொடங்குறாருன்னு கேட்டீங்கன்னா, சாலையில் நடந்து சென்றாலே தடியடி. திமுக அப்படி பண்ணியிருக்கான்னு நமக்கு தெரியல. சமூக வலைதளங்களில் கருத்து பதிவிட்டாலே கைது. இது ஒன்னா நடந்திருக்கிறது. திமுக பொறுத்த வரைக்கும் விமர்சனங்களை ஏற்றுக்கொள்வதே கிடையாது. கேட்டால் ஆரோக்கியமான விமர்சனங்களை நாங்கள் ஏற்றுக்கொள்வோம், ஆனால் அவதூறுகளை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளவே மாட்டோம். அது கருத்து சுதந்திரத்தில் வரவே வராது. ஆபாசமான வார்த்தை கொண்டு திட்டுவீங்க, தவறுகளை எங்கள் மீது திணிப்பீங்க, குற்றங்களை திசை திருப்புவீங்க, குற்றவாளி யாரோ அவங்கள தப்பிக்க விட்டுட்டு எங்களை குற்றவாளி ஆக்குவீங்க. ஆனால் உங்க மீது நாங்கள் நடவடிக்கை எடுக்கக்கூடாதா அப்படின்னு திமுக ஆனது எப்போதுமே பேசும். ஆனால் இந்த திமுக தான் அதிகமாக கருத்து சுதந்திரத்தை பற்றி பேசுவாங்க, பத்திரிகை சுதந்திரத்தை பற்றி பேசுவாங்க, அது பாஜக எதிராக பேசுவாங்க, ஆனால் மற்றவருக்கு எதிராக பேச மாட்டாங்க. இன்னைக்கு கூட பத்திரிகையாளர் பிலிப் ஜெரால்டு அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா கைது செய்திருக்கிறது தமிழக காவல்துறை. அதாவது தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் திமுக ஆதரவாகத்தான் இருக்கும் ஊடகம். ஆனாலும் சில நடுநிலையாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையை பேச ஆரம்பிச்சாங்கன்னா வெளியில விட்டு வைப்பது கிடையாது. இப்பதான் எனக்கே தெரியுது, எதுக்குடா திமுக ஆதரவாக ஊடகம் மாறி போய் விடுகிறது, என்னடா இது, ஜனநாயகத்தின் நான்காவது தூணாச்சு, பத்திரிகை வந்து பார்த்தீங்கன்னா நடுநிலையா இருக்கக்கூடாதா அப்படின்னு நினைச்சேன். நடுநிலையா இருந்தா என்ன நடக்கும் என்பது இந்த மாதிரி தருணங்கள்ல மற்ற பத்திரிகையாளர்களும் ஊடகவியலாளர்களும் தெரிஞ்சுக்கிறாங்க. அதனால தான் திமுக ஆதரவாக பேசுறாங்களோ நோ நமக்கு தெரியலப்பா. அதற்கு பிறகு அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, இப்படி ஆளும் வர்க்கத்தின் அடிவருடிகளாக காவல்துறை மாறி போனால் மீட்சிக்கு இளைஞர்களின் புரட்சி தான் ஒரே வழி அப்படின்னு சொல்லி போட்டார். ஏப்பா இந்தியா அமைதியா இருக்க இவர் விடமாட்டார் போல் இருக்குது. உங்களுடைய சுய விருப்பத்தை இளைஞர்கள் தலையில திணிக்காதீங்கப்பா. எப்படி இலங்கையிலும் நேபாளத்திலும் இளைஞர்களும் ஜென்சி தலைமுறையும் ஒன்றாக கூடி அதிகாரத்துக்கு எதிரான புரட்சியை உருவாக்கி காட்டினார்களோ அதே போல இங்கும் இளைஞர்களின் எழுச்சி நிகழும். எதுக்கு இங்க புரட்சியை தூண்டுறாருன்னு நமக்கு தெரியல. இங்க இருக்கிற அத்தனை பேரும் குடிச்சு போட்டு மயக்கமடைஞ்சு விழுந்து கிடக்கின்றான், போதைப் பொருள் அடிமையாக கிடக்கின்றான். இந்த குரல் எல்லாம் எங்க அவன் காதுக்கு கேட்க போகுது? வன்முறை என்பது எதற்குமே தீர்வு கிடையாது. எல்லாவற்றுக்கும் அமைதி முறையாகவே பேசி தீர்த்துக்கலாம். ஆனா புரட்சியை ஏன் இவர் நிகழ்த்தணும் என்று ஆசைப்படுகின்றார்னு தெரியல. அந்த எழுச்சி தான் ஆட்சி மாற்றத்துக்கான அடித்தளமாகவும் அரச பயங்கரவாதத்துக்கான முடிவுரையாகவும் இருக்க போகிறது. பேய் அரசாண்டால் பிணம் தின்னும் சாத்திரங்கள் அப்படின்னு முடிச்சிருக்கிறாரு. மொத்தத்துல இந்திய அரசியலமைப்பு சட்டமானது ஆட்சி மாற்றம் என்பது வாக்களித்து தான், மக்களால தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். ஜனநாயகம் தான் அங்கே இருக்குது. வன்முறையோ இராணுவ புரட்சியோ எதுவுமே வாய்ப்பு கிடையாது. ஆனால் ஆதவ் அர்ஜுனா பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத வார்த்தைகளை விட்டு இப்போ தவேகாவுக்கு பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தி இருக்கிறாரு.
அவரு இந்த கலவரத்துக்கு எதிராக என்ன வேணாலும் பேசியிருக்கலாம். ஆனா நேபாளம், மியன்மார், பங்களாதேஷ் போன்று ஜென்சிகளும் இளைஞர்களும் ஒன்று சேர்ந்து புரட்சி ஏற்படுத்துவார்கள், ஆளும் வர்க்கத்தை தூக்கி எறிவார்கள் என்று சொல்லியிருக்காங்க தெரியுமா? அது பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணுங்க. ஏன்னா விஜயுடைய தொண்டர்களோ நிர்வாகிகளோ பார்த்தீங்கன்னா இளைஞர்கள், அவங்க சமூக வலைத்தளத்தில் எது உண்மை எது பொய்ன்னு தெரிந்து கொள்வதே கிடையாது. ஸோ அவங்க பாட்டுக்குன்னு அவங்க மனநிலை என்ன இருக்குதோ அதை பரப்பிட்டு இருக்கிறாங்க. இன்னும் அவங்கள சூடேற்றி விட்டா என்ன ஆகுறது? அதனால ஆதவ் அர்ஜுனா அவர்களை பொறுத்த வரைக்கும் சம்பவம் நடந்து மூணு நாலு நாள் எங்க இருந்தாருன்னு தெரியல. இன்னைக்கு கார்ல எங்கேயோ போயிட்டு வந்திருக்கிறாரு. வரும்போது என்னுடைய தாய் உயிரிழந்த போது எந்த சோகத்தை அனுபவித்தனோ அதே மாதிரி நாற்பத்தோரு பேர் உயிரிழந்த பிறகு நான் சோகத்தில் இருக்கிறேன். இப்போ எதுவும் என்னால் பேச முடியாது, கொஞ்ச நாள் ஆகட்டும், எல்லோரும் சேர்ந்தே வந்து பார்த்தீங்கன்னா திமுக எதிராக வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ என்னுடைய உறவுகள் உயிரிழந்தால் எந்த அளவுக்கு வருத்தத்தை தருமோ அதே போன்ற வருத்தம் எனக்கு தந்திருக்கிறது அப்படின்னு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் சொல்லியிருக்கிறாருங்க. மொத்தத்தில் புஷி ஆனந்த் அவர்களுக்கும் நிர்மல்குமார் அவர்களுக்கும் ஜாமீன் கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக ஜாமீன் கிடைப்பதற்கான வாய்ப்பு குறைவுதான் என்று நான் நினைக்கிறேன். முன்ஜாமீன் கேட்டிருக்காங்க. ஏன்னா காவல்துறையை பொறுத்த வரைக்கும் அவங்க கிட்டேயே நாங்கள் கேட்டோம் எங்கெங்கெல்லாம் கூட்டம் நடத்த போறீங்கன்னு. அவங்க சில இடங்களை தேர்வு செஞ்சாங்க. கடைசியில் அங்கெல்லாம் தர முடியாது என்பதற்கான நியாயமான காரணங்களை சொன்னோம். அப்படின்னா இப்போ நடந்து முடிஞ்சது பாருங்க, அந்த இடத்தையாவது கொடுங்க அப்படின்னு புஷி ஆனந்த் அவர்கள் தான் தேர்வு செய்தாரு அப்படின்னு காவல்துறையானது சொல்லியிருக்கிறது. அது மட்டும் கிடையாது, பத்தாயிரம் பேர் தான் வருவாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அங்கே அறுபதாயிரம் பேருக்கு மேலே வந்துட்டாங்க. அதுக்கு காரணம் விஜய் அவர்கள் தாமதமாக வந்தது தான். ஏன்னா அரசியல் ரீதியாக தனக்கு பெரும் கூட்டம் வரணும் என்பதற்காக விஜயை பொறுத்த வரைக்கும் காலதாமதம் பண்ணாரு. அது மட்டும் கிடையாது, நேராக கூட்டத்துக்கு போனாலும் பரவாயில்ல, ஆனால் இன்னும் கரூர் சாலையில ஏகப்பட்ட கூட்டம் கூடட்டும் என்பதற்காக அவர் போக வேண்டிய வழியை விட்டுட்டு வேறு மாற்றுப்பாதையில் வேற போனாரு. அதனாலேயே வந்து பாத்தீங்கன்னா பல்வேறுபட்ட போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. பிறகு விஜய் அவர்களை அறிவுறுத்தி கூட்டத்துக்கு போக சொன்னோம். அது மட்டும் கிடையாது, ஆம்புலன்ஸை வந்து பாத்தீங்கன்னா தவேக்கா நிர்வாகிகள் தாக்கியிருக்காங்க, தப்பா புரிஞ்சுக்கிட்டு. இப்படி ஆம்புலன்ஸ் எல்லாம் தாக்குனதுனால தான் இந்த உயிரிழப்பு நிகழ்ந்திருக்குது, இல்லைன்னா இன்னும் கூடுதலான பேரை காப்பாற்றிருக்கலாம் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா காவல்துறையானது அந்த கூட்டம் அங்கேயே ஏற்பாடு செய்யப்பட்டது. புஷி ஆனந்த் அவர்கள் என்ன வாக்குமூலம் கொடுத்தாரு, அதையும் தாண்டி விஜய் அவர்கள் எப்படி நடந்து கொண்டாரு, அங்கிருந்த இளைஞர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி நடந்து கொண்டார்கள், எல்லா விவரத்தையும் தெல்ல தெளிவாக தவேக்காவுக்கு எதிராகவே திருப்பி இருக்கிறாங்க. ஆனா புஷி ஆனந்த் அவர்களை பொறுத்த வரைக்கும், யாப்பா சாமி என்ன இப்படி பிளேட்டை மாத்திட்டீங்க, நாங்க எத்தனையோ இடங்கள் கேட்டோம், ஆனா அந்த இடம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காவல்துறை தரவே இல்லை, அவங்களுக்குலாம் தந்தீங்களா எங்களுக்கு ஏன் தரல அப்படின்னு கேட்டோம். அவங்க நியாயமான காரணத்தை சொல்லலை. கேட்டா பிரிட்ஜ்லாம் இருக்குது, உங்க ஆளுங்க மேலே ஏறுவாங்க, பிரிட்ஜிலிருந்து கீழே வரும் விழுவாங்க, அதன் மூலமா உயிரிழப்பு நிகழும், ஏன்டா சாமி அந்த இடத்துல இடம் கேட்குற அப்படின்னு சொல்லிட்டு தட்டி கழித்து விட்டார்கள். ஸோ ரன் டவுனா கொடுத்துருக்கலாம், நாலு பக்கம் வெளியேறி இருப்பார்கள், மக்கள் விஜயை பார்த்து விட்டு உயிரிழப்பு நிகழ்ந்திருக்காது. காவல்துறை செய்ததுதான் தப்பு. அதே மாதிரி வேறு ஒரு கட்சியானது இந்த பொதுக்கூட்டத்தில் சதி செய்திருக்குது, அதுதான் கலவரத்துக்கு காரணம், அதுதான் உயிரிழப்பு காரணம் என்று சொல்லிட்டு புஷி ஆனந்த் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து சொல்லியிருக்கிறாரு. மொத்தத்தில் ரெண்டு பேரும் முன்ஜாமீன் கேட்டிருக்காங்க. ஆனால் நீதியரசரை பொறுத்த வரைக்கும் தவேகா செஞ்சது ரொம்பவே தப்பு. எப்படி விஜய்க்கு பத்தாயிரம் பேர் தான் வருவாங்கன்னு முடிவு பண்ணீங்க? எதை வச்சு முடிவு பண்ணீங்க? எதை வச்சு காவல்துறை கிட்ட சொன்னீங்க? விஜய்க்கு மற்ற இடத்துல எவ்வளோ கூட்டம் வந்தது? ஏங்க எடப்பாடி பழனிசாமி வச்சு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை வச்சு விஜயை கணக்கு போறீங்களா? விஜய் அவர்கள் நடந்தாவே மாநாடு, வெளியே வந்தாவே பொதுக்கூட்டம். அப்படி இருக்கும் பொழுது இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கும் ஸ்டாலின் ஐயாவுக்கும் வருகின்ற கூட்டமானது கட்சி கூட்டம், அதாவது கட்சிக்காரங்க. ஆனா விஜய்க்கு வர்றது பொதுமக்கள் பார்ப்பாங்க, கட்சிக்காரங்க பார்ப்பாங்க, இளைஞர்கள் பார்ப்பாங்க, குழந்தைகளை பார்க்கும். ஸோ அவர் ஏன்னா நடிகன், டாப் ஹீரோ. அதனால விடுமுறை நாளாக இருக்குது, அன்னைக்கு வர சம்பளம் கொடுப்பாங்க. சனிக்கிழமை கரூர் பக்கத்தில் இப்படி எல்லாமும் சேர்ந்து இருக்கின்ற பொழுது அங்க விஜய்க்கு வெறுமனே பத்தாயிரம் பேர் தான் வருவாங்கன்னு எப்படி முடிவு பண்ண? பத்தாயிரம் பேர் தான் வருவாங்கன்ற விஷயத்தை விஜய் கிட்ட சொன்னீங்களா? இல்ல கூட்டமானது அங்க நிரம்பி வழிகின்ற பொழுது ஐயோ இவ்வளோ கூட்டம் கூடிச்சா அப்படின்னா இனி கூட்டத்தை நடத்த முடியாதுன்னு சொல்லிட்டு கூட்டத்தை ஏன் கேன்சல் பண்ணல? ஸோ மொத்தத்தில் தவேகாக்காரங்களை பொறுத்த வரைக்கும் விஜய் கிட்ட நிலவரத்தை சொல்லவே இல்லை. ரெண்டாவது, விஜய் தாமதம் வந்தது தப்பு. மூன்றாவது, இடம் தேர்வு செய்தது தப்பு. காவல்துறை இந்த இடம் தான் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிக்கின்ற போது ஒத்துக்கிட்டாரு. ஸோ மொத்தத்தில் புஷி ஆனந்த் அவர்கள் செஞ்சது தப்போ தப்பு அப்படின்னு நீதியரசர் சொல்லி எந்த ஒரு ஆவணங்களை கொடுத்தாலும் ஆவணத்தின் அடிப்படையில் தீர்ப்பு வழங்க மாட்டேன், மனசாட்சி அடிப்படையில் தான் தீர்ப்பு வழங்குவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ கரூர் சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் தனிநபர் ஆணையமானது விசாரணை செய்கிறது. அந்த ஆணையத்தினுடைய பரிந்துரையின் அடிப்படையில் தான் நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு தமிழக அரசு சொல்லிச்சு. ஆனால் அதற்கு முன்பாகவே எதற்காக காவல்துறையானது களத்தில் இறங்கி எல்லோரையும் கைது செய்து அப்படின்னு நமக்கு தெரியல. அப்ப ஏன் முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் ஒரு நபர் ஆணையம் வந்து என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம், அதற்கு பிறகு முடிவெடுக்கலாம்னு சொன்னாரு, தெரியல. ஆனா காவல்துறை ஒரு பக்கம், அதோட ஒரு நபர் ஆணையமானது ஒரு பக்கம், பாஜக விசாரணை குழுவானது ஒரு பக்கம், இப்படி ஆளுக்கு ஆளு களத்துல இறங்கிக்கிட்டு தவேகாவை நாசம் பண்றாங்க. சோ எந்த அளவுக்கு ஊடகமானது விஜய் அவர்களை தூக்கி வச்சு கொண்டாடிச்சோ அந்த அளவுக்கு இன்னைக்கு தூக்கி போட்டு மிதிக்கிறது. புஷி ஆனந்த் அவர்களுடைய முன்ஜாமீன் மனுவானது இன்னைக்கு விசாரணைக்கு வராது போல இருக்குதுங்க. வெள்ளிக்கிழமை வந்தா வரும். அதற்குள்ளாக காவல்துறையானது விட்டு வைப்பாங்களான்னு தெரியல. புஷி ஆனந்த் அவர்களையும் நிர்மல்குமார் அவர்களையும் ஆதவ் அர்ஜுன் அவர்களையும் தேடிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. எப்ப கைது செய்வாங்கன்னு தெரியல. மொத்தமாக தவேக கட்சியானது முடங்குகிறது. ஆனா அதற்கு முன்பாக டெல்லிக்கு போகணும், ராகுல் காந்தி சந்திக்கணும், நம்முடைய உள்துறை அமைச்சரை சந்திக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் நினைக்கிறாரு. ஆனா ரெண்டு இடத்துல இருந்தும் அனுமதி கிடைக்கல. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. மொத்தமா பாருங்க, மக்கள் எல்லோரும் திமுக எதிராக இருக்கிறாங்க. சரி, மொத்தத்துல என்ன சொல்றாங்கன்னா, ஒரு பக்கம் செந்தில் பாலாஜியுடைய ஈகோ தான் இதுக்கெல்லாம் காரணம்ன்றாங்க. இன்னொரு பக்கம் தவேகாவில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளும் சரி தொண்டர்களும் சரி அரசியல் மையப்படாதவங்க. அவங்களுக்கு அரசியல்னா என்னன்னு தெரியாது. அவங்களுக்கு அரசியல் தெரிஞ்சிருந்தா இத்தனை நாளும் பாதிப்படைஞ்சவங்களை சந்திக்காம இருப்பாங்களா? அவங்களுக்கு நிவாரணம் அறிச்சு வச்சுட்டு சும்மா இருப்பாங்களா? அதனால தவேகாவில் யாருக்குமே அரசியல் தெரியல. ரெண்டாவது களத்தில் எப்படி இருக்குன்னு தெரியல. விஜய்க்கும் அரசியல் தெரியல. அதனால இப்படி அரசியல் தெரியாதவங்க களத்துக்கு வந்தாங்கன்னா அடுத்தடுத்து ஆபத்து தான் நிகழும் அப்படிங்கிறாங்க. ஸோ மொத்தத்தில் இந்த சம்பவம் தொடர்பாக அன்பில் மகேஷ் பொய்யாமொழியிலிருந்து பல அமைச்சர்களும் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. அதையெல்லாம் வேற வீடியோவில் பார்க்கலாம். இது வரைக்கும் நீங்க கேட்டீங்கல்ல, இது வரைக்கும் யார் மீது தப்புன்னு உங்களுக்கு தெரியுது? விஜய் கட்சியானது மீண்டு வருமா? புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்து பார்த்தா வெளியிருப்பாரா, சிறையில் இருப்பாரா? உங்க கருத்தை சொல்லுங்க. நன்றி நண்பர்.